நலமே நலம் தருமே தினம் தினமே. மனமே மலர்ந்திடுமே குணம் பெறுமே. நம்பிக்கைகள் பூத்திருக்கு, நல்வாழ்க்கை காத்திருக்கு. இனிமேல் என்றும் சுகம் சுகமே. நலமே நலம் தருமே தினம் தினம்.
Prasanna Atmendriya Manaha in association with Shree Varma, Kerala Ayurveda and Horticulture.
நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஸ்ரீவர்மாவின் ஆரோக்கியமும் ஆன்மீகமும் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்ச்சி. உடலுடைய இயக்கம் வாதத்தாலும் உடலுடைய செயல்பாட்டிற்கு தேவையான சத்து பித்தத்தாலும் கிடைக்கும் போது அதிலிருந்து உருவாகக்கூடிய இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த மொத்த உடலுமே கபத்துடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு உடலாகத்தான் நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு ஸ்ட்ரக்சரலா பிசிக்கலா நம்ம பார்க்கக்கூடிய உடலுடைய எல்லா காரணிகளுக்கும் அடிப்படை ஆதாரம் எதுனா கபம்தான். எவ்வாறு உடலுடைய அடிப்படை ஆதாரமாக கபம் இருக்கிறதோ, உடலில் இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளுமே இன்றைக்கு கபத்தால் ஆனதை நம்ம பார்க்கிறோம். உடல் கழிவு முழுமையாக வெளியேறவில்லை என்றால் நம் உடல் எவ்வளவு சிரமப்படும். வயிறு பாரமோ, உடல் பாரமோ, உடல் முழுவதும் நீர் தேங்கி வீங்குகின்ற நிலையும் நம்மை பெரிய அளவில் பாடாய்படுத்துவதை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? இப்போ உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் நீங்குவதற்கு மட்டுமல்ல, உடல்ல ஒரு நோய் ஏற்படும் போது அந்த நோய்க்கான சிகிச்சையாக நாம் கொடுக்கக்கூடிய மருந்துகள் கூட வேலை செய்யாமல் தடுத்து நோய்களை பெருக்கக்கூடிய ஒரு முக்கியமான காரணியாகத்தான் கபத்தை இன்றைக்கு பார்க்கிறோம். ஆமம்னு சொல்லுவோம். ஆமம்னா கபத்தாலான ஒரு கழிவுக்கு தான் ஆமம்னு பேர். இந்த ஆமத்தை உடலிலிருந்து நீக்குகின்ற ஒரு நிகழ்வாகத்தான் உடல் சுத்தி சார்ந்த சிகிச்சையை தமிழ் மருத்துவமும் Ayurveda மருத்துவமும் மிகப்பெரிய அளவில் பரிந்துரை செய்யறதை நம்ம பார்க்கிறோம். எவ்வாறு பேதிக்கான மருந்துகள் மிக முக்கிய காரணியாக இருக்கிறதோ உடல் குணமாக்குற முயற்சிகள்ல, அதே போல இன்றைக்கு வாந்திக்கான சிகிச்சையும் சொட்டு மருந்து இட்டு மூக்கில் இருக்கக்கூடிய தலையில் இருக்கக்கூடிய கபத்தை வெளியேற்றுவதற்கான நிகழ்வுகள் கூட ஒரு கப சீற்றத்தை குறைப்பதற்கான முயற்சி. கபம்னா நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்ம நுரையீரல்ல இருக்கக்கூடிய சளி, சைனஸ்ல வரக்கூடிய சளின்னு நினைக்கிறோம். தவறு. உடம்புல ஒவ்வொரு உறுப்புகளுடைய செயல்பாடுகளின் போது உருவாகின்ற, இன்னைக்கு திடத்தன்மையோடு உருவாகின்ற, கண்களால் நாம் பார்க்கின்ற வகையில் உருவாகின்ற ஒவ்வொரு கழிவுமே கபம் சார்ந்ததுதான். கபம் உடலில் சேர சேர நம்முடைய இயக்கம் குறையும். இயக்கம் குறைய குறைய உடலே நோயுடைய இருப்பிடமாக மாறும். கபத்தை முழுமையாக கட்டுக்குள் கொண்டு வந்து வாதமும் பித்தமும் உருவாக்கக்கூடிய உடலுக்கு ஆரோக்கியப்படுத்தக்கூடிய காரணிகள் உடல் திசுக்களாக மாறுகின்ற ஒரு ஆரோக்கிய நிகழ்வு தான் நமக்கு தேவை. இந்த நிகழ்வை தடை செய்கின்ற எந்த ஒரு விஷயமும் கபத்தால் ஆகக்கூடிய கழிவாகத்தான் மருத்துவ முறைகள் பார்க்கிறது. அந்த வகையில கபத்தை கட்டுக்குள் வைத்துக் கொள்ளக்கூடிய எந்த முயற்சியுமே உடலில் இருக்கக்கூடிய நோய்த்தன்மையை மாற்றுவதற்கும் உறுப்புகளுடைய செயல்பாடுகளை சீராக்குவதற்கும் உறுப்புகளால் உருவாகக்கூடிய கழிவுகள் வெளியேற்றி உடல் சீரான வகையில தன்னைத்தானே குணப்படுத்தி கொண்டு அதோடைய முழுமையான திறமையில் இயங்குவதற்கும் இன்றைக்கு கபத்தை கட்டுக்குள் வைத்துக் கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த வகையில கபம் வெளியேறுவதற்கும் கபத்தை சீராக்குவதற்கும் நாம் முறையாக முயற்சி செய்வது மிக மிக அவசியம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த வகையில கபத்தை வெளியேற்றுவதற்கும் சீரற்ற நிலையில் கழிவாக இருக்கக்கூடிய கபத்தை முழுமையாக வெளியேற்றி உடலுடைய இயக்கத்தையும் உடலுடைய உறுப்புகளுடைய இயக்கத்தையும் சீராக்குவதும் ஆயுர்வேதத்தில் ஆரோக்கியத்துடைய அடிப்படையாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். அதை நாம் பின்பற்ற ஆரம்பித்தாலே நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதையும் நோய்த்தன்மை குறைவதையும் நம்மால் உணர முடியும்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா Dr. ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai, பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.